நம்ம ரோலக்ஸ் தம்பி. ரோலு இவங்க அ வேற பாத்திமாக்கா, வேற பாத்திமா அவங்க. அ லைக் கிரிஜாக்கா, thank you so much செல்லப்பிள்ள. Thank you, ரொம்ப நன்றி. Thank you, thank you so much. பெரியம்மான்னு அழுவுறாங்க ரோலக்ஸ் தம்பி. அ அடிக்கடி எங்க போற ரோலு அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. Thank you so much அக்காங்கிறாங்க. ஓ! நான் தான் thank you சொல்லணும். Thank you, thank you so much sister. மியாம் சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேம்மா. நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். மியாம் சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க நம்ம பாத்திமா சிஸ்டர். அவங்க நம்ம ரோலக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அ இன்னைக்கு லெமன் ரைஸ் சாப்பிட்டாராம், லெமன் ரைஸ். ம். ஹாய் அக்கா அப்படிங்கிறாங்க ரவிச்சந்திரன். வாங்க வணக்கம், welcome. பெரியம்மா சின்ன ஒர்க் அப்படிங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. அ செல்லப்பிள்ள ஃபர்ஸ்ட் டைமு வந்து ஃபர்ஸ்ட் டிஸ்லைக் போடுங்க ப- பார்ப்போம். போட யாராச்சும் டிஸ்லைக் மேல கைய வச்சீங்க, அப்புறம் முட்டை மந்திரம் கண்டிப்பா நான் செஞ்சுருவேன் பாத்துக்கங்க. முட்டை ம அது உடைஞ்சிச்சுன்னா எனக்கு நான்லாம் என்ன என்ன பண்ணாலும் அது சரியாகாது பாத்துக்கங்க. அவ்வளதான். அது உடைஞ்சிச்சு, கதை க்ளோஸ். எனக்கெல்லாம் தெரியாது. சாப்பிட்டேக்கா என்ன ஸ்பெஷல்? இங்க முள்ளங்கி சாம்பார், கோவக்காய் பொரியல்மா. முட்டை மந்திரம் செஞ்சு வச்சுட்டு திரும்ப கூட அதை எடுக்கலாம். ஆனா, அது உடைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கங்க, க்ளோஸ். உங்க நேம் என்ன ப்ரோ அப்படிங்கிறாங்க நம்ம செல்லப்பிள்ள. உங்க நேம் என்ன ப்ரோ? யார கேக்குறீங்கம்மா? செல்லப்பிள்ள உங்க நேம் என்னன்னு ஓ! ஓ! அவர் மேல சிலோன் ப்ரோ கேக்குறீங்களா? Okay, okay, okay. Ceylon bro. அவரு அவர நாங்க சிலோன் ப்ரோன்னு சொல்லுவோம். அவர் பேர் இன்ன வரைக்கும் நானுமே கேட்டதில்ல. இருங்க, உங்க மூலியமா நானும் தெரிஞ்சுக்கிறேன். சிலோன் ப்ரோ உங்க பேர் சொல்லுங்க. என்ன ராக்கெட் ரை ப்ரோ ஏதோ டெலிட் பண்ணிட்டீங்க? அ ஐயோ! யாரோ லைக் எடுத்துட்டாங்க. ஏ அந்த முட்டைய எடுறா, முட்டைய நீங்க எடுத்துட்டீங்க. யாரோ ஒருத்தர் லைக் எடுத்துட்டீங்க. சரி ரைட்டு. ம். தியானத்துக்கு நான் உட்கார ரெடி ஆயிட்டேன். இந்த இருங்க, இந்த கமெண்ட்ட படிச்சு முடிச்சுட்டு போய் உட்கார்றேன் இருங்க. இருங்க வரேன். அ மியாம் நான் லெமன் சோறு சாப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. அ how are you அக்காங்கிறாங்க. நல்லா இருக்கேன் ரவிச்சந்திர ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். அ முட்டை மந்திரமா? ஆ ஆமாம்மா. அங்க பாரு யாரோ லை அப்பா போட்டாங்க. முட்டை எடுக்கணும்னு லைக் போட்டாங்க. நல்லா இருப்பீங்க மகாராஜா, நல்லா இருப்பீங்க. மழைய ரசிக்கவா? செய்றீங்க செய்றீங்க. <laughs> அம் நாளைக்கு இந்த வாய் இந்த மழை எப்பதான் நிக்கும்னு கேட்க போதும். ஆ, ஆ எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நாளைக்கு வரைக்கும் மழை இருக்கணும். ஐயய்யோ! புயல் அடிக்குது, புயல் அடிக்குது. சிலோன் ப்ரோ உங்க நேம் என்ன அப்படிங்கிறாங்க நம்ம பாத்திமா சிஸ்டர். அ நான் தான் அப்படிங்கிறாங்க. ந நான் தான் நான் தானா? என்னது பாத்து நான் தானா? சிலோன் பேரு மகேந்திர ஓ Mahendran bro. Okay, okay. Mahendran bro. Mahendran ப்ரோக்கே மந்திரமா? மந்திரம் எல்லோருக்கும் வேலை செய்யும் மகேந்திரன் ப்ரோ. யாரா இருந்தால் என்ன? செய்யற வேலைகள் செய்யப்படும். நான் ப்ரோ இல்ல அக்கா. அப்படியா? ஓகே, ஓகே, ஓகேம்மா. அக்கா அ என்ன டாடி டா நேம்? எ எந்த எந்த டாடி என்னது? அ அது எந்த டாடி டா நேம். ஓ ஓகே, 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 ஓகே. ஓகேம்மா, ஓகேம்மா, ஓகேம்மா. உங்க பேர் என்ன? நான் கேர்ள்மா. ஓகே. உங்க பேர் சொல்லுங்க சிஸ்டர். உங்க பேர் சொல்லுங்க.
அது எந்த டா அப்ப நீங்க மலையாளமாமா? அது எந்த டாடிட நேம். Okay okay. Ravi அண்ணா ஹாய் சொல்றாங்க செல்லப்பிள்ளை. முட்டை மந்திரம் முட்டை மகேந்திரன். ம் முட்டை மகேந்திரன். மகேந்திரன் அண்ணா சாப்பிட்டீங்களாங்கிறாங்க நம்ம செல்லப்பிள்ளை. ஆ பாத்திமா சீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் குடுக்குறாங்க நம்ம ராக்கெட் ரவி ப்ரோ. நம்ம பிரதர் தாம்மா. Rocket Ravi bro. அ ஜெசிகா ஜெசிகாவா? Okay okay. ஏ சாரி சாரி. அ ஜெனுசிகாவா? ஜெனுசிகாவாமா கரெக்ட்டா? Is correct? Jenushika Jenushika Jenushika. சாப்பிட்டீங்களா ரவி அண்ணா அப்படிங்கிறாங்க நம்ம செல்லப்பிள்ள. ஆ ச ஜெனுசிகா அம்மா அப்படிங்கிறாங்க. நான் ரவிச்சந்திரன் சிஸ்டர். ஆ பாத்திமா நான் சூப்பர் அ சிங்கரா அப்படிங்கிற பாத்திமா நான் சூப்பர் சிங்கரா அப்படிங்கிறாங்க. நீங்க சூப்பர் சிங்கரா? யார் சொன்னா? யார் சொன்னா? யார் சொன்னா? யார் சொல்லியிருக்காங்க உங்கள சூப்பர் சிங்கர்ன்னு? பாத்திமா சிஸ் சொல்லியிருக்காங்களா? எங்க சொல்லியிருக்காங்க? எனக்கு தெரியலையே. எனக்கு தெரியலையே. இருங்க இங்க இருட்டாயிருச்சு அந்த வீட்டுக்கு போலாம். ஓம்மா. Okay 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 okay. Super super. Om. ஓ! அப்பனா நீங்க ஓம் அப்படின்னா நீங்க நீங்க எந்த ஊரு? ஸ்ரீலங்காவா சிஸ்டர்? Is correct? கரெக்ட்டா சிஸ்டர்? ஜெனுசிகா. ஜெனுசிகா நீங்க ஸ்ரீலங்காவா? ஏய் கதவ திறங்கடா டேய். டேய் கதவ திறங்கடா.